Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஈல்டுக்கு வாரக்குன்னு ஒரு வருஷம் ஆகுங்க. மரம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் ஆச்சுங்க. இந்த தென்னந்தோப்பு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக பூளவாடியிலேருந்து 1 கிலோமீட்டரில் வருங்க. நல்ல தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று ஒட்டுன மாதிரி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மரம் பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குது பாருங்க. தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸுங்க. கிரவுண்ட் வாட்டர் இங்கே நல்லா இருக்குங்க. ஆற்று ஒட்டுன மாதிரி இருக்கிறதுனால ரோடு பேஸுங்க. பெரிய வெட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள். வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் சொல்கிறாங்க. ஏக்கர் வந்து 38 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து எம்டி லேண்டே இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. இபி சர்வீஸு கிணறோட வந்து தோப்பு வந்து 38 லட்சம் கூட ரொம்ப குறைவுங்க. இன்னும் ஒரு வருஷம் போயிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துடுங்க. வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் வருங்க. அந்த பனைமரம் தெரியுது பாருங்க, அதுதான் லாஸ்ட்டுங்க. சூப்பரான தென்னந்தோப்பு. ஸ்மால் பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு வாங்கணும்னா இதை வாங்கலாமுங்க. ஏன்னா மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமுங்க. தனி கிணறு, தனி இபி சர்வீஸ் இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குது. ஆற்று ஒட்டுன மாதிரி வருங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே ஆற்று தண்ணி போகுங்க. அதனால் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. பாருங்க, ஆற்றுல தண்ணி போகுது பாருங்க. அப்படியே வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்றுல தண்ணி ஓடுறது அப்படியே தெரியுங்க. பாருங்க, தண்ணி ஓடிட்டு இருக்குது பாருங்க. தண்ணி போகுதுங்களா? அதை ஒட்டுன மாதிரி தான் வந்து இந்த தென்னந்தோப்பு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. லேண்டுக்குள்ளே போகலிங்க, மழை பெய்யிற காரணத்தினால ஈரமாக இருக்கிறனால போகலிங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.